திமுகவின் தேர்தல் அறிக்கையை நாம் எதையெல்லாம் செயல்படுத்தி வருகிறோமோ அதையெல்லாம் அவர் காப்பி அடித்து தன்னுடைய அறிக்கையாக, அந்த அறிக்கை குழு என்ன முடிவு செய்தது என்று கூட தெரியாது, அந்த அளவுக்கு பயந்து போயிருக்கிறார் எடப்பாடி. மக்கள் தன்னை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்பது அவருக்கு நன்றாக தெரிந்திருக்கும். ஏனென்றால் திமுக தேர்தல் அறிக்கையில் மகளிருக்கான ஆயிரம் ரூபாய் திட்டமாகட்டும், இலவச பேருந்து பயணமாகட்டும், பல்வேறு திட்டங்களை அறிவித்த நேரத்தில் அதை கிண்டலாக, அதை கேலி பேசி அது முடியாது என்று அழுத்த திருத்தமாக சொல்லி மக்களை ஏமாற்றுகிறார் என்று எங்கள் தலைவரை குறை சொல்லி பேசியவர்தான் எடப்பாடி பழனிசாமி. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டிலே தேர்தல் நேரத்திலே அவர் சில அறிவிப்புகளை செய்தார். அந்த அறிவிப்புகளையெல்லாம் அவர் ரெண்டாயிரத்தி நாடாளுமன்ற தேர்தல் முடிந்த பிறகு செயல்படுத்தினாரா என்றால் ஒரு அறிவிப்பை கூட அவர் செயல்படுத்தவில்லை. மாதம் இரண்டாயிரம் இரண்டாயிரம் ரூபாய் வறுமை கோட்டுக்கு கீழே உள்ள குடும்பங்களுக்கு இரண்டாயிரம் ரூபாய் வழங்குவதாக சொன்னார். ஒரு இருபத்தைந்து முப்பது பேருக்கு வழங்கிவிட்டு அத்தோடு நிறுத்திவிட்டார். அதே போல் இப்பொழுது வேலைவாய்ப்பு கிராமப்புறங்களில் மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தை இவர்கள் பெயர் மாற்றியிருக்கிறார்கள். அந்த திட்டத்திற்கு அந்த திட்டத்தை நூற்றி ஐம்பது நாளாக உயர்த்துவோம் என்று எடப்பாடி சொல்லியிருக்கிறார். ஒன்றிய அரசு அந்த திட்டத்துக்கு ஆண்டுக்கு ஆண்டு அவர்கள் ஒதுக்கீடு செய்கிற நிதியை அவர்களுடைய நிதிநிலை அறிக்கையில் குறைத்து கொண்டே வந்திருக்கிறார்கள். ஆனால் தமிழ்நாடு அரசு அதை நிறைவு செய்து மக்களுக்கு வழங்கி வருகிறது. இவர் அந்த நிதியை குறைப்பதற்கும் அந்த பெயர் மாற்றத்தை ஒப்புக்கொண்டு அதற்கு அவர் காந்தி பெயரை நீக்குவதற்கு ஆதரவு தெரிவித்தவர். அதே போல் மா மா மாநிலங்களின் வருவாய் முத என்பது மிக முக்கியமான வருவாய் என்பது விற்பனை வரி. அந்த விற்பனை வரியை ஒன்றிய அரசு ஜிஎஸ்டி என்ற பெயரில் மாற்றி தாங்கள் எடுத்துக்கொண்ட நேரத்தில் அதையும் ஆதரித்தவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். மாநிலங்களுக்கு ஒன்றிய அரசு செய்கிற அவ்வளவு துரோகங்களையும் பாஜகவின் காலில் விழுந்து கிடக்கும் எடப்பாடி பழனிசாமி ஆதரித்தார் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. விவசாயிகளுக்கு எதிரான மூன்று சட்டங்களை கொண்டு வந்த பொழுதும் அதற்கு எதிராக அவர் பேசவில்லை. அதை அவருடைய கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அந்த சட்டத்தையும் ஆதரித்தார்கள். எனவே எடப்பாடி என்பவர் மக்கள் விரோதி. அவருடைய ஒற்றை நோக்கம் தன்னையும் தன்னுடைய குடும்பத்தாரையும் காப்பாற்றுவதற்கு பாஜகவின் காலில் விழுந்து கிடக்க வேண்டும் என்பதுதான். இப்பொழுது இவர் பேசுவதெல்லாம் நாம் எதை செய்து வருகிறோமோ அந்த தொகையை மட்டும் அதிகமாக சொல்லி தான் செய்யப்போவதாக சொல்லுகிற பொய் வாக்குறுதிகளை மக்கள் நம்ப மாட்டார்கள். காரணம், எடப்பாடி ஆட்சியிலே அவர்கள் இருந்து வாழ்ந்து விட்டார்கள், எடப்பாடி ஆட்சியை பார்த்து விட்டார்கள்.
வந்தவுடன் இவர் வந்தவுடன் தான் ம மருத்துவ தேர்வுக்கு நீட் தே நீட் நடைமுறை வந்ததே எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக வந்த பிறகுதான். இன்றைக்கு அதனாலே ஏற்பட்ட தற்கொலைகள், பல தற்கொலைகள் அவ்வளவுக்கும் காரண பொறுப்பேற்க வேண்டியவர் எடப்பாடி பழனிசாமி. அவர் அதை கடுமையாக எதிர்த்திருந்தால் நீட் வந்திருக்காது. ஆனால் பாஜகவின் காலில் விழுந்து கிடக்கிற காரணத்தினால் அதை அவர் ஆதரித்தார். அதன் விளைவாக அது குறித்து எதுவுமே பேசவில்லை. அதன் விளைவாக பல தற்கொலைகள் தமிழ்நாட்டிலே நடந்திருக்கின்றன. அதை உறுதி செய்யும் வகையிலே ஒன்றிய அரசு இந்த திட்டத்தை மருத்துவ கல்வி மெடிக்கல் கவுன்சில் ஆஃப் இந்தியா என்கிற அந்த சட்டத்திலே ஒரு மாறுத திருத்தி சட்டத்தையே திருத்தி அதை உரு உறுதிப்படுத்தி இருக்கிறார்கள் என்றால் அதற்கும் ஆதரவு தந்தவர் எடப்பாடி என்பதை மறந்துவிடக்கூடாது. மக்கள் விரோத பாஜக, குறிப்பாக தமிழர்கள் விரோத பாஜகவுக்கு ஆதரவு தெரிவிப்பவர் எடப்பாடி பழனிசாமி. தமிழர்கள் விரோத பாஜக என்றால் தமிழ்நாட்டுக்கு நிதி தர மறுப்பது, அது குறித்து அவர் பேச மாட்டார். எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு அடிக்கல் நாட்டிவிட்டு சென்ற முதல் பிரதமர் இதுவரை அந்த மருத்துவமனை இங்கே அமைவதற்கு எந்த செயலையும் செய்யவில்லை, அது குறித்தும் எடப்பாடி பேச மாட்டார். ஏனென்றால் ஒன்றிய அரசு என்பது தமிழர் விரோத அரசு. அந்த தமிழர் விரோத அரசுக்கு துணை போகிற தமிழர் விரோதிகளில் முதல் தமிழர் விரோதி எடப்பாடி பழனிசாமி என்பதை மக்கள் நினைவில் கொள்வார்கள்.
குறிப்பாக வந்து இந்த election வந்த உடனே இந்த தேர்தல் வாக்குறுதிகள் இன்னும் வழக்கமாக கட்சிகள் கொடுக்கக்கூடியது. நீங்கள் இப்போ திமுகவுடைய தேர்தல் அறிக்கை தொடர்பான தயாரிப்பு பணிகளை ஈடுபட்டிருக்கீங்க. இது எப்படி எடுத்துக்கிற முடியுது ஒரு பொதுவான நிலை?
அதான் சொல்கிறேன், அவர்கள் தேர்தல் அறிக்கைக்கு தயாரிப்பதற்கென்று ஒரு குழுவை நியமித்து விட்டார்கள். அந்த குழுவின் அறிக்கையா இது என்றால் இல்லை. இவர் மக்களிடம் பொய் சொல்கிறார். அந்த பொய் வரிசையில், எடப்பாடியின் பொய் வரிசையில் இவையெல்லாம் வருகின்றன, அவ்வளவுதான். ஏனென்றால் அந்த குழு முறையாக தேர்தல் அறிக்கையை அளித்து அந்த தேர்தல் அறிக்கையிலே அவர் என்னென்ன சொல்லியிருக்கிறார் என்பதை சொல்ல வேண்டும். ஒரு குழுவையும் அமைத்துவிட்டு இவரே சில அறிவிப்புகளை செய்கிறார் என்றால் அதற்கு என்ன பொருள்? யாரை ஏமாற்றுவதற்காக இதை செய்கிறார் என்பதை அதிமுக காரர்களே சிந்திக்க ஆரம்பித்திருப்பார்கள்.
குறிப்பாக தேர்தல் நெருங்கக்கூடிய நேரத்தில் இதுக்கு முன்பாக கடும் விமர்சனங்களை திமுக முன் வச்சிருக்கு. அது குறிப்பாக திட்டங்கள் தொடர்பாக, அரசனுடைய திட்டங்கள், அந்த லேப்டாப் உட்பட பல்வேறு திட்டங்கள் தொடர்பு வச்சு இப்போ அது அரசனுடைய திட்டங்களவே எடுத்து மறுபடியும் காப்பி பேஸ்ட் மாதிரின்னு சொல்லி அமைச்சர் ரகுபதி சொல்லியிருக்காரு.
ஆமாம், அதாவது அவருக்கு சொந்த புத்தியே கிடையாது. திமுக என்ன சொல்கிறது, இவர்கள் காலத்தில்தான் மாணவர்களுக்கு மடிக்கணினி வழங்குகிற திட்டம் நிறுத்தப்பட்டது. இவர் முதலமைச்சராக இருக்கும்பொழுது மடிக்கணினி வழங்கப்படவில்லை. இன்றைக்கு எங்கள் முதலமைச்சர் பத்து லட்சம் மாணவர்களுக்கு மடிக்கணினி வழங்கியிருக்கிறார் என்றால் அவருக்கு கோபம் வருகிறது. இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒன்றும் செய்யக்கூடாது என்று நான் ஆட்சி நடத்தினேன், இவர்கள் செய்வதற்கான ஆட்சியை நடத்துகிறார்கள் என்று கூட அவர் நினைத்திருக்கலாம். அந்த அளவுக்கு தமிழர் விரோதிகளோடு இணைந்து ஜெயலலிதா என்ன சொன்னார்? இனி எக்காலத்திலும் நாங்கள் பாஜகவோடு கூட்டணி வைக்க மாட்டோம் என்று உறுதியாக சொன்னார். ஜெயலலிதாவை தலைவர் என்று சொல்லி கொண்டிருக்கிற எடப்பாடி ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு உடனடியாக பாஜகவோடு கூட்டணி வைத்தார். பிறகு அண்ணாமலை மீது கோபித்து கொண்டு கூட்டணி இல்லை என்று சொன்னார். மறுபடியும் இப்பொழுது இவரே கூட்டணி வைத்திருக்கிறார். அந்த அளவுக்கு ஜெயலலிதாவையே மதிக்காத எடப்பாடி பழனிசாமி தமிழ்நாட்டு மக்களை மதிக்கப் போகிறார்? இவை எல்லாம் மக்களை ஏமாற்றுவதற்கான வேலை என்பது மக்களுக்கு நன்றாக தெரியும்.
நன்றி.